Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பதிமூணாம் அதிகாரம் இருபது இருபத்தொன்று வசனங்கள். கற்பாறை இடங்களில் விதைக்கப்பட்டவன் வசனத்தை கேட்டு உடனே அதை சந்தோஷத்தோடே ஏற்றுக்கொள்ளுகிறவன், ஆகிலும் தனக்குள்ளே வேர் இல்லாதவனாய் கொஞ்ச காலம் மாத்திரம் நிலைத்திருப்பான். வசனத்தின் நிமித்தம் உபத்திரமும் துன்பமும் உண்டான உடனே இடறலடைவான். அல்லேலூயா. நாம் இந்த வாசித்த வேத வசனத்தின்படி நாம் பார்க்கிறோம், இந்த விதைக்கான இந்த விதைப்பவன் உவமையை ஆண்டவர் சொல்லும்போது இது புறஜாதி மக்களுக்காக இந்த உவமையை ஆண்டவர் சொல்லவில்லை. கிறிஸ்துவை அறிந்தவர்கள் வசனத்தை கேட்டு அதன்படி நடக்க வேண்டும் என்று நினைக்கிற அந்த கிறிஸ்துவின் வழியில் நடக்கிற பிள்ளைகளுக்காக தான் ஆண்டவர் இந்த உவமையை சொல்கிறார். அதில் நாலு விதமான சுபாவங்கள் உள்ள, நாலு விதமான இருதயம் உள்ள, இருதய சுபாவம் உள்ள ஆட்களுக்காக தான் ஆண்டவர் சொல்லுகிறார். எல்லாருமே, அதாவது எல்லாருமே வசனத்தை கேட்குன்னு தான் இருக்காங்க. ஆனால் ஒவ்வொருட இருதயமும் வித்தியாசப்படுகிறது. ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒவ்வொரு இருதயத்தின் நினைவுகள் வித்தியாசப்படுகிறது. அப்போ அந்த ஓமை விதைக்கிறவனோட ஓமை வந்து அந்த நிலம், நிலங்கிற இருதயம், அந்த இருதயம் எப்பேற்பட்ட இருதயம், நாலு விதமான இருதயம் உள்ளவர்களை பற்றி ஆண்டவர் சொல்லுகிறார். முதலில் உள்ளது வழியருகே விதைக்கப்பட்ட விதை. ம வழியருகே விதைக்கப்பட்ட விதைனா, இப்போ ஒரு அவங்க வந்து காலடி நடந்து நடந்து அந்த காலடி பதம் படிஞ்சு இருக்கும்போது விதை தவறி அந்த காலடி படிகிற இடத்துல வழியருகே விதைக்கப்பட்ட விதை என்னென்னா, நடந்து நடந்து அந்த இடத்துல ஒரு செடி கூட முளைக்காது. அந்த மண் அந்த இது வந்து இறுகி போய் அது பலன் கொடாமல் இருக்கும். அப்போ அந்த இடத்துல அந்த வழியருகே விதைக்கப்பட்ட விதையில் வந்து ஒரு செடி முளைக்கணும். அந்த விதை வந்து முளைக்க வேண்டுமென்றால் நம்ம என்ன பண்ணணும்? அதுக்கு உழுவணும், உழுக வேண்டும். அதாவது அந்த அந்த நிலத்தை பண்படுத்தணும். அதை வந்து கொத்தி எரு போட்டு அதை வந்து கோரி, அப்படின்னா என்ன மீனிங்னா, அவங்கள வந்து நான் உபத்திரப்பட்டது நல்லது, அதனாலே உன்னோட பிரமாணங்களை கற்றுக்கொண்டேன்ற வசனத்துப்படி அவங்களுக்கு உபத்திரமும் நெருக்கம் வரும்போது ஆட்டோமேட்டிக்கலி அவங்க கிறிஸ்துவோட அன்பை ருசித்து அவங்க கனி தருகிற வாழ்க்கை வாழ முடியும்.
அப்படிங்கிறத பார்க்கலாம். ஆனால் அந்த வழியருகே விதைக்கப்பட்ட விதை, விதை வந்து கர்த்தருடைய வார்த்தை, விதைப்பவர் வந்து ஆண்டவர். ஆனால் அந்த வி வழியருகே அந்த விதை விழும்போது இப்போ வந்து வசனத்தை கேட்டு உணராமல் இருக்கிறார்கள், அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாமல் இருக்காங்க. இப்போ சபையில், திருச்சபையில் தான் உட்காந்துருப்பாங்க, மெசேஜ் கொடுத்துட்ருப்பாங்க. அப்போ அவங்க வந்து ப்ரெசன்ட்லி ஃபிசிக்கலி அங்கே இருக்காங்க, ஆனால் மென்டலி அவங்க ஆப்ஷனில் இருப்பாங்க. அப்படி இருக்கவங்களுக்கு அந்த வசனம் இருதயத்தில் போய் ரீச் ஆகாது. அப்படி இந்த காலம் அவங்க இந்த காலை விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. அதான் வழி அருகே விதைக்கப்பட்ட விதை. அந்த வசனம் கூட இருதயத்தில் போய் நங்கூற மாதிரி உட்காராது. என்ன பிரசங்கம் பண்ணாங்க என்னானே அவங்களுக்கு வந்து கிரகிச்சிக்கவே முடியாது. அவங்களுக்கு அதான் வழி அருகே விதைக்கப்பட்ட விதை. அதை நேற்றைய தினத்தில் பார்த்தோம். இன்று கற்பாறைகளில் விதைக்கப்பட்டவன். அப்போ கற்பாறை இடங்களில் விதைக்கப்பட்டவன் எப்படி இருப்பான்னா, அவங்க வசனத்தை ரொம்ப இன்ட்ரெஸ்டாக கேட்குறாங்க, ஆவலாக கேட்குறாங்க. அவங்க வந்து கேட்டதும், ஆனால் அவங்க அந்த கற்பாறைனா வெறும் கரெக்டாக பாறையில் விதை விழுறதில்ல, அந்த கொஞ்சம் மண் இருக்கும், லைட்டாக தோண்டி பார்த்தா அடியெல்லாம் பாறைகள் இருக்கும். இப்போ தனக்குள்ளே வேர் இல்லாதவனாய் அவங்க வந்து அந்த விதை வந்து முளைச்சி வரும்போது அது வேர் ஸ்ப்ரெட் ஆகும் எல்லா இடத்துலையும், ஆழமாக போய் அதை நங்குற மாதிரி பிடிக்கணும். அப்போ பிடிக்கிறதுக்கு ஸ்ட்ராங்கான கெப்பாசிட்டி இல்லை. ஏன்னா அடியில் வந்து பாறைகள் இருக்கிறது, கற்கள், பாறைகள். அப்போ இது எதுக்கு அடையாளமாக சொல்லப்படுகிறதுனா, பாறை அப்படிங்கும்போது ஒரு உபத்திரவம், துன்பம். அவங்க வந்து ஆண்டவருக்காக தான் ஆண்டவருக்காக தான் தன்னையே ஒப்பு கொடுத்து வந்தவங்க. வசனத்தின்படி நடக்கணும்னு ஆசையாக இருக்கிறவங்க தான், சர்ச்சுக்கு அனுதினமும் போகிறவங்க தான், வசனத்தையும் கேட்பாங்க, ஆசையாக அது தனக்குன்னு எடுத்துக்குவாங்க. ஆனால் அந்த சபையில் இருந்து அதுக்கப்புறம் உலகப்பிரவான காரியங்களை ஈடுபட்டு அவங்க வந்து குடும்ப ரீதியாகவும் சரி, வேலை ஸ்தலத்துலையும் சரி, ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில், ரிலேஷன்ஷிப்பில், எந்த சர்க்கிள் இருந்தாலும் அவங்க அந்த வசனத்தை கேட்கறது மட்டும்தான் ஆவலாக கேட்குறாங்க. அதை வாழ்க்கையில் அப்ளை பண்ணணும், பயன்படுத்தணும்னு நினைக்கும்போது அவங்களுக்கு ஏதாவது பெரிய உபத்திரவம், நெருக்கம், போராட்டம் வரும்போது அப்படியே அப்படியே அவங்க அதை விட்டுறாங்க. அந்த வசனத்தின்படி நடக்கணுங்கிற அந்த வாஞ்சை இல்லாமல் மாமிசத்தின்படி சிந்திக்க ஆரம்பித்து விடுகிறார்கள் அவங்க. அதனால் மாமிசத்தின்படி சிந்திச்சு அவங்க அதற்கு உள்ள காரியங்களை அவங்க செயல்படுத்தும்போது அவங்க அந்த வசனத்தின்படி நடக்காதனாலே அநேக முறை இடறல் அடைகிறவர்களாக இருக்கிறார்கள்.
இப்போ நம்ம இந்த மாதிரி சுபாவங்கள் நம்ம கிறிஸ்துவ சமுதாயத்தில் இருக்குது. கிறிஸ்துவை பின்பற்றுகிறவர்களுக்காக தான் ஆண்டவர் இந்த விதைக்கிற உவமையை பற்றியே சொல்கிறார். நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கணும். இது தற்பரிசோதனை. இந்த உவமை ஆண்டவர் எதற்காக சொல்கிறான்னா, இந்த நாலு விதமான சுபாவம் உள்ள இருதயம் உள்ளவர்கள் இருக்கிறார்கள். நீங்கள் எந்த சுபாவத்தில் இருக்கீங்க? நான் எந்த நிலைமையில் இருக்கிறேன்? நம்மை நாமே ஆராய்ந்து பார்க்கணும். ஆண்டவர் அதான் இவ்வேளையில் சொல்லி கொண்டிருக்கிறார், நம்மளோடு இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? வசனத்தை ஆவலோடு கேட்டு அதை ஒரு உபத்திரவம் நெருக்கம்னு வரும்போது விட்டு விடுகிறோமா? இல்லை வசனத்தை இறுக பிடித்து கொள்கிறோமா? நாம் நம்மளே ஆராய்ந்து பார்ப்போமா? ஜெபம் செய்வோம். அல்லேலூயா. நன்றி தகப்பனே, நன்றியோடு துதிக்கிறோம், ஸ்தோத்திரிக்கிற கர்த்தாவே. இந்த ஜூலை மாதம் பதினாலாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிற தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஐயா. இந்த விதைக்கிற உவமையை பற்றி ஆண்டவரே, ஆவியானவரே, வேலையில் தியானிக்க முடியாதுங்க கிருபை செய்திருக்கிற ஸ்தோத்திரம் ஆண்டவரே. அப்பா தேவனே, உம்மை பின்பற்றி நடக்கிற அப்பா கிறிஸ்துவ சமுதாயத்தினருக்காகவே நீர் கொடுக்கப்பட்ட அந்த உவமை ஆண்டவரே, இந்த விதைக்கிற உவமை ஆழத்தை நாங்கள் பார்த்து கொண்டிருக்க ஆவியானவரே, எங்களுக்கு நீர் பலனை சத்துவத்தை நீரே எங்களுக்கு வெளிப்படுத்துகிறீர் ஆண்டவரே. நன்றி தகப்பனே. ஆண்டவரே, நாங்கள் வழியருகே விதைக்கப்பட்ட விதையாக இருக்கக்கூடாது ஆண்டவரே. இந்த கற்பாறையில் விதைக்கப்பட்ட விதை போல இருக்கக்கூடாது ஆண்டவரே. அப்பா இவர்கள் ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திர வசனத்தை ஆர்வமாய் கேட்டு ஏதாவது உபத்திரம் நெருக்கம் வரும்போது விட்டு விடுகிறார்கள் ஆண்டவரே, இடரல் அடைகிறார்கள் ஆண்டவரே. அப்படிப்பட்டவர்களாக எங்களுடைய சுபாவம் இருக்க வேண்டாம் ஆண்டவரே. எங்களை இருதயத்தை நீங்கள் சுத்திகரிங்கப்பா, பரிசுத்தப்படுத்துங்க, பாதுகாத்துக்கொள்ளுங்க. உமக்கு பிரியமான இருதயமாக எங்கள் இருதயத்தை மாற்றுங்க ஆண்டவரே. நீர் அப்படியே சேப்பக்க ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்கப்பா. இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறோம் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.